Varahi தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி உனக்காக ஏந்தி கொண்டு வந்த குங்குமத்தை தொட்டு விட்டாயல்லவா? நீ மடியேந்தி கேட்ட விஷயத்த இன்னும் உனக்கு மனசார மகிழ்ச்சியோடு நான் கொடுக்கலன்னு நினச்சி கவலைப்பட்டதால தான் நீ கேட்டதை உன் கைகளில் கொடுக்க போறேன், உன் பிரார்த்தனையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்ற போறேன்னு சொல்வதற்காக என் மடியில் குங்குமத்தோடு என் செல்ல குழந்தையான உன்னை பார்க்க வந்தேன். யார் தடுத்தாலும் நான் சொல்ல போற விஷயம் நிச்சயமாக உன் வாழ்வில் நடந்தே தீரும். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். இனி பெறப்போவது என்னன்னு யோசி. இனி உன் வாழ்க்கையில கிடைக்க போறதும் உனக்கு நடக்க போறதும் நல்லதாக இருக்கும்படியும் நீ எதிர்பார்த்த சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வரும்படியும் நான் செஞ்சு காட்ட போறேன். என் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனக்கு இருக்கும் என் செல்லமே. அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயங்கள்ல மடத்தனம் ஆகிடும்னு புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு பொறுமையோடு இரு. கண் இமையை மூடி திறக்கும் அந்த நேரத்திலும் இந்த வராகி உனக்காக உதவி செய்ய வருவேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை கைவிடாம காப்பாற்றுவேன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்துல உன்னை சுத்தி என்னெல்லாம் நடக்குதுன்னு உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காம உனக்கு என்ன நடக்கணும், அதுக்காக நீ என்ன செய்யணும்னு யோசி. உன் மனதில் நீ ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துட்டீனா அதை அடைவதற்கான வழிமுறையையும் செய்முறைகளையும் நானே உனக்கு காட்டுவேன். இந்த உலகத்துல குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது, வேதனையும் வலியும் இல்லாத மனிதனும் கிடையாது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை அனுபவிச்ச மனுஷனும் கிடையாது. எல்லாமே இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிதர்சனமான உண்மைகள்ன்றதை புரிஞ்சுக்கோ. நீ அழுது அழுது என் மனசை கரைச்சிட்ட. அதனாலதான் நீ அழுத நாட்களே போதும்னு அதை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக உனக்கான நல்லதை நடத்தி தர வந்திருக்கேன். இது நாள் வரையிலும் துன்பத்தில் இருந்த உன் வாழ்க்கைய இப்போது இன்பமயமாக மாத்துறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் என் செல்லமே. இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லாம எல்லாவற்றையும் சரியானதாக சிறப்பானதாக உன் கைகளில் கொடுப்பேன். உனக்குரியது கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலும் தடுக்க முடியாது. அதனால நீ எப்போதும் எல்லாமே நல்லதாக நடக்கும், ஆசைப்பட்டது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட இரு. நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் சேர்ப்பதற்காக என்னென்ன செய்யணுமோ அது அனைத்தையும் இன்று இரவோடு இரவாக நான் செஞ்சு முடிச்சிடுறேன். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்த்துக்கோ. அதுதான் உன் வாழ்க்கையில உன்னை முன்னேற்றத்தை நோக்கி கூட்டிட்டு போற நல்ல விஷயமா இருக்கும். உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு, எப்போ வேணும்னாலும் கேளு. அதை கண்டிப்பாக எப்படியாவது உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து கொடுத்துருவேன். உன் கஷ்டங்களை நினைச்சு மனம் உருகி கண் கலங்கி நின்ற உனக்கு உன் துன்பங்களை எல்லாம் போக்கி நல்லது செய்ய நான் வந்துட்டேன். நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்த விஷயத்தையும் இப்போது நடத்தி தர போறேன் என் செல்லமே.
உன்னுடைய கனவெல்லாம் நனவாகி உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீ இப்படிப்பட்ட பிள்ளைதான் என்பதை முன்கூட்டியே அறிந்திருந்த உன் வராகி அம்மா இப்போதே உனக்கான அனைத்தையும் கொடுக்க போறேன். நீ எல்லா இடத்திலும் பக்தியாகவும் பொறுமையாகவும் எல்லாத்தையும் சரியா செய்யக்கூடிய பிள்ளையாகவும் இருந்திருக்க. ஆனா உன்னை சுத்தி இருக்கக்கூடிய சுயநலம் கொண்ட சில மனிதர்கள் அவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோடு செஞ்ச சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில பிரச்சனையை கொடுத்துருச்சு. ஆனா இப்போது என் அருளால் இரவோடு இரவாக அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க போறேன். நீ எல்லாத்தையும் தேடி தேடி அலைஞ்ச காலமெல்லாம் முடிவுக்கு வந்து எல்லாம் தானாக உன்னை தேடி வருவதற்கான காலம் வந்துருச்சு. நான் உன் வாழ்க்கையில வந்து உனக்கு நல்லது செய்வேன். என் வருகைக்காக காத்திருந்த உனக்கு எல்லா கவலைகளையும் போக்கி நல்லதை தர வந்துட்டேன் என் செல்லமே. பொறுமையாக இருப்பவர்களை எல்லாம் கோழைகள் மட்டும் நீ ஒருபோதும் நினைக்காதே. அவங்க தனக்குள்ள வச்சிருக்கக்கூடிய நெருப்பு மின்சாரம் போல எப்போ வேணாலும் அடுத்தவங்களை தாக்கிவிடும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீ பொறுமையா இருப்பவர்கள் மனசுக்குள்ள எதையோ பெருசா வச்சுக்கிட்டு இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவர்களை விட்டு விலகி நிதானமாக இருக்க பழகு. நீ செய்யக்கூடிய எந்த செயலும் மற்றவர்களுக்கு வருத்தத்தையோ வேதனையோ தரக்கூடாதுன்றதுல உறுதியாக இரு. எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை இந்த வராகி நான் கொடுக்கிறேன். கூடிய விரைவில் உன் இல்லமும் உள்ளமும் மகிழ்ச்சி அடையும்படி உனக்கான நேரம் வரப்போகுது. இனி எல்லா நாளும் உன் வாழ்வில் சந்தோஷமானதாக இருக்கும். உனக்கு அடைபட்ட வழிகளையெல்லாம் திறந்து நல்வழிகளை காட்ட நான் இருக்கேன். நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதே. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் வெறுக்கும் இடத்திலும், உன் வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும், உன் செயல்கள் போலின்னு சொல்லக்கூடிய இடத்திலும் நீ யாருங்கிறத யாருக்கும் நிரூபிக்க அவசியம் இல்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையா இருந்தீனா அமைதியா கடந்து போய்கிட்டே இரு. எல்லாருக்கும் எல்லா உண்மைகளும் தானாகவே தெரிய வரும் என் செல்லமே. சுகமாக வாழும் காலத்திலேயே நீ துக்கத்தையும் பழகிக்கோ. வாழ்வும் தாழ்வும் மனிதனுக்கு மாறி மாறி வரத்தான் செய்யும். எப்போவுமே நீ வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒருத்தர்கிட்ட பேசும்போது நம்ம சொல்றதை அவங்க எப்படி யோசிக்கிறாங்க, என்ன அர்த்தத்தில் புரிஞ்சுக்கிறாங்கன்றத அவங்க முகத்தை பார்த்து கவனிச்சுக்கிட்டே பேசு. நீ சொல்றத சரியா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மேற்கொண்டு பேசு. தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, எதையோ யோசிச்சு குழம்புறாங்கன்னு தெரியும் பட்சத்துல பேச்சை குறைச்சிக்கிறது தான் உனக்கு நல்லது என் செல்லமே. ஏன்னா நீ ரொம்ப சாதாரணமா யதார்த்தமா வெள்ளந்தியா உண்மையாவே நல்லதையே சொன்னாலும் கூட கேட்குறவங்க ஏதோ ஒரு விதத்துல நீ அவங்கள குறை சொல்றதாவோ குற்றம் சாட்டுவதாகவோ குத்தி காட்டி பேசுவதாகவோ நினைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் பேசும்போது அடுத்தவங்க முகத்தை கவனிச்சு பேசுன்னு சொல்றேன். விதி உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக தருணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதனால கூடிய சீக்கிரம் அதை எதிர்கொள்ள சந்தோஷமாகு. உன் தலைவிதியை நல்லபடியாக திருத்தி எழுதி உனக்கான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்த போறேன். உன் வலியும் வேதனையும் துக்கமும் பிரிவும் இழப்புகளும் எல்லாமே விலகி போய் துன்பமும் துயரமும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப்போற. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி முன்னேறி போய்கிட்டே இரு. உனக்கு நிழலாக நான் உன் பக்கத்திலேயே இருப்பேன் என் செல்லமே. ஒருத்தர் எவ்வளவு நல்ல மனிதனாக இருந்தாலும் அவர்கள் நிஜமாவே நல்லவங்களா கெட்டவங்களான்ற அவர்களுடைய உண்மை இயல்பை இந்த உலகம் உனக்கு காட்டி கொடுக்கும். நீ எப்போதும் எல்லாரையும் முழுவதுமாக நம்பாம கொஞ்சம் கவனமா இருக்க பழகு. நீ செய்கிற நன்மையும் தீமையும் உன் செயல் என்ன என்பதையும் நான் உனக்கே புரிய வைக்கிறேன். கண்டிப்பா உனக்கான நல்ல நேரம் இப்போ தொடங்கிடுச்சு. இன்று இரவோடு இரவாகவே உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு போய் நாளையிலிருந்து நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்கும். உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதையெல்லாம் செய்வதற்கு நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. வாழ்க்கையில வாய்ப்புகள் தவறி போச்சுன்னா அதுக்காக சோர்ந்து போகக்கூடாது. ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் ஒரு வாய்ப்பு தவறி போனாலும் கூட எல்லாமே நன்மைக்கே நினைச்சு முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீ யாருக்காகவும் உன்னை காயப்படுத்திக்க வேணாம். இந்த உலகத்துல எல்லாருமே பாதியில வந்து பாதியில விட்டுட்டு போகக்கூடிய வழிப்போக்கர்கள் தான். உன் வாழ்க்கை பயணத்துல உனக்கு நீயே துணையா இருந்துக்கிட்டு உன்னை மட்டுமே முழுசா நம்பிக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழும்போது இந்த வராகி என்றென்றும் உனக்கு நல்லது செய்வேன். உன்னை ஒரு ஆளா கூட மதிக்காத இந்த மனிதர்களுக்கு மத்தியில என்னை நம்பி வாழக்கூடிய உன்னை நான் ஒருபோதும் கஷ்டப்படுத்த மாட்டேன். எல்லாவற்றையும் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை கூடிய சீக்கிரம் கொடுத்துட்றேன். உன் மனசுல ஓடுகிற எண்ணங்களும் உன் மன ஓட்டமும் எல்லாம் எனக்கு தெரியும். கண்டிப்பா நீ கவலைப்படும்படி எதுவும் நடக்க விட மாட்டேன். உனக்கு துணையாக நான் இருப்பேன். எந்த பயமும் இல்லாம சந்தோஷமா இரு. உன் வாழ்க்கையில எந்த அளவுக்கு நீ நல்லதை நினைக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கவும் அற்புதங்களை நிகழ்த்தவும் தயாராக நான் இருக்கேன். நிச்சயமா நீயும் உன் வாழ்க்கையை ஆனந்தமாக அழகாக வாழப்போகிறாய். அதனால் தான் இப்போது நடக்க.